கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. சத்தியத்தை அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலை ஆக்கும் என்று ஆண்டவர் சொன்னார். இந்த கடைசி காலத்துல சத்தியத்தை கை கொண்டு வாழ்கிற ஒரு கூட்டம் நித்திய ஜீவனுக்காக அது பிரயாசப்பட்டு கொண்டிருக்கிறது. பிரியமான தேவ ஜனமே, இந்த காணொலி கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் ஒரு மாற்றம் உண்டாக வேண்டும். அதுதான் இந்த காணொலி. அப்படினாலே நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன். மார்க்கு நற்செய்தி நூல் பத்தாம் அதிகாரம் நாற்பத்தி ஐந்தாம் வசனத்தை வாசிக்கிறேன். அப்படியே மனுஷகுமாரனும் ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யவும் அநேகரை மீட்கும் பொருளாகவும் தம்முடைய ஜீவனை கொடுக்கவும் வந்தார். அப்ப இயேசு வந்த நோக்கம் என்ன? மீட்கும் பொருளாக வந்தார், ஜீவனை கொடுக்க வந்தார். ஊழியம் கொள்ளும்படி அல்ல, ஊழியம் செய்யும்படி வந்தார். ஊழியம் செய்யும்படி வந்தார், ஜீவனை கொடுக்க வந்தார். எவ்வளவு பாருங்க ஒரு காரியம். இப்ப இயேசுடைய ஒவ்வொரு சுவிசேஷத்திலையும் சொல்லப்பட்ட வார்த்தைகளை கொஞ்சம் ஆழ்ந்து கவனிக்கணும். இயேசு வந்த நோக்கமே என்ன? நம்மெல்லாம் இன்னைக்கு நினைக்கிற மாதிரி கிறிஸ்துமஸ் வந்துட்டா காணும், பட்டாடை கட்டி புது துணி உடுத்து பண்டிகை பிரம்மாண்டமாய் கொண்டாடுறீங்களே, இயேசு உங்களுக்குள்ள இருந்தால் தான் நீங்கள் கொண்டாட்டம் கொண்டாடணும். ஒரு குழந்தை பிறந்துட்டு ஒரு கொண்டாட்டம் வருது, ஆமா தானே? ஒரு பெரிய சந்தோஷம், தாய் தகப்பனுக்கு சந்தோஷம், உற்றார் உறவினருக்கு சந்தோஷம். அப்ப கிறிஸ்து உங்களுக்குள் இருந்தால், கிறிஸ்து உங்களுக்குள்ளே பிறந்தால் உங்க வாழ்க்கை மாறும் இல்லையா? என்ன மாற்றம் உண்டாகும்? அவர் தான் சொல்றாரு, நான் அவளுக்கு நித்திய ஜீவனை கொடுக்க வந்தேன்றார். இந்த உலகத்துல ஜீவனை கொடுக்கறதுக்கு யாரும் முன் வர மாட்டாங்க. இயேசுதான் முன் வந்து ஜீவனை கொடுக்க வந்தார். அதனால தான் மார்க் அழகா எழுதுறாரு. அவர் எழுதுறது பாருங்க, ஊழியம் கொள்ளும்படி வராமல் ஊழியம் செய்யும்படி அநேகரை மீட்கும் பொருளாக ஜீவனை கொடுக்க வந்தார் அப்படின்னு. ஜீவன் வந்து மூன்று விதமான ஜீவன் இருக்கு. அதாவது யோவான் பத்தாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல, நான் அவளுக்கு ஜீவன் உண்டாக்கவும் அந்த ஜீவன் பரிபூர்ணப்படவும் வந்தேன். ஜீவன் ரட்சிப்போட வருகிறது. அந்த ரட்சிப்பு பரிபூரணத்துக்குள்ள கொண்டு போகிறது. அந்த பரிபூரணம் நித்திய ஜீவனுக்குள்ள கொண்டு போகிறது. பாருங்க, ஒரு ஜீவன் தான் நமக்குள்ள வசனம் உள்ள வரும்போது, வசனத்துல வார்த்தையில ஜீவன் இருக்கு இல்லையா? எபிரேயர் நாலு பன்னெண்டு தான் சொல்றார், தேவனுடைய வார்த்தையில ஜீவன் இருக்கு இல்லையா? அந்த ஜீவன் உள்ள வந்து அது நம்மளை பரிபூர்ணப்படுத்தும். அடுத்த ஸ்டேஜ் கொண்டு போவோம். ஒரு ஸ்டேஜ்லேருந்து அடுத்த ஸ்டேஜ். அப்புறம் அதுக்கு அடுத்த ஸ்டேஜ் என்ன? நித்திய ஜீவன். இந்த உலக வாழ்க்கை, ஆவிக்குரிய வாழ்க்கை, நித்திய ஜீவன். இந்த மூன்றும் இயேசு கிறிஸ்து என்கிற ஒருவராலே தான் நமக்கு உண்டாகுதே தவிர வேற யாரும் இல்லை. அதனால இயேசு கிறிஸ்து வந்த நோக்கத்தை அறிந்து கொண்டு வாழ்வதற்கு உங்களை ஒப்பு கொடுங்க. உங்க வாழ்க்கை அலங்காரமா இருக்கும், ஆசீர்வாதமா இருக்கும், அது மகிமையா இருக்கும். இழந்து போன மகிமை தேடத்தானே உள்ள வந்தார். அதனால ரொம்ப கவனமா இருந்து ஒப்பு கொடுங்க. சந்தோஷமா இருங்க. நீங்க சந்தோஷமா இருந்தா உங்க குடும்பம் சந்தோஷமா இருக்கும், நீங்க போற சபை சந்தோஷமா இருக்கும். சந்தோஷத்தை கொடுக்க தான் வந்தார். சரிங்களா? நாம் ஜெபிப்போம். மகா பரிசுத்தமும் கிருபையும் இரக்கம் நிறைந்த எங்கள் அன்பு பிதாவே, மார்க்கு தன்னுடைய சுவிசேஷத்திலே இயேசு கிறிஸ்துவை பற்றி சொல்லுகிறார். ஊழியம் செய்யும்படியாய் வந்தார், அநேகரை மீட்கும்படியாய் வந்தார், ஜீவனை கொடுக்க வந்தார் என்று. ஊழியம் செய்யும்படி வந்தார், மீட்கும்படி வந்தார், ஜீவனை கொடுக்கும்படி வந்தார். ஆண்டவரே, இதை காணொலி கேட்கிற ஒவ்வொருடைய பிள்ளையுடைய வாழ்க்கையிலும் ஒரு மீட்பு உண்டாகட்டும், ஜீவன் உண்டாகட்டும். எல்லாவற்றையும் சம்பூர்ணமாய் பெருக பண்ணுடைய கருத்தில் ஒப்புக்கொண்டு ஜெபிக்கிறேன். ஆசீர்வதிங்க. காணொலி கேட்கிற ஒவ்வொருடைய குடும்பங்களையும் ஆசீர்வாதம் உண்டாகட்டும். பெருக்கத்தை கட்டளை இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.